வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உண்டு.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்றது டிப்ரெஷன், அதற்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்றது டீப் டிப்ரெஷன், அதற்கான சாத்தியக்கூறு உண்டு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழையின் டேட்டா பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது. தமிழகத்தில் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை எச்சரிக்கை மற்றும் முன்னறிவிப்பு. முதல்ல வங்கக்கடல் பகுதி பார்த்துக்கலாம். இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் காலை ஐந்தரை மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதே பகுதி எட்டரை மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க் லோ ப்ரெஷர் ஏரியாவாக அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உண்டு. அதற்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர், மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு உள்ளது.
மேடம், மேலும் வலுவடைனா புயலா மாறுமா?
அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்றது டிப்ரெஷன், அதற்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்றது டீப் டிப்ரெஷன், அதற்கான சாத்தியக்கூறு உண்டு.
இருக்கு, புயலுக்கு வாய்ப்பு இருக்கு.
டீப் டிப்ரெஷன் வரைக்கும் சொல்ல முடியும் இன்னைக்கு. நாளைக்கு வந்து அது புயலாக மாறுமா அப்படின்றது ஓரளவுக்கு சரியாக சொல்ல முடியும்.
இப்போ இந்த நிலையில இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இரவுக்கோ நாளைக்கு ஃபுல்லுக்கும் மழை எப்படி இருக்கும் மேடம்?
மழைக்கு வந்து நான் அடுத்த ஸ்லைட்ஸில் சொல்லியிருக்கேன். மழை வந்து கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடக்க அதி கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. முதல்ல இந்த சினாப்டிக் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம், அப்புறம் இந்த மழை குறித்த தகவல்கள் we will see.
ஸோ தெற்கு அந்தமான் அடுத்த மூன்று சுச்சுவேஷன்ஸில் இரண்டாவது வந்து தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது இரண்டாவது சினாப்டிக் சுச்சுவேஷன். மூன்றாவது வந்து அரபிக்கடல் பகுதிகளிலே நேற்று தென்கிழக்கு அரபிக் கடல் பகுதிகளிலே நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றும் அதே பகுதியில் நிலவுகிறது. இது மேற்கு திசையை நோக்கி மெதுவாக நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இந்த மூன்று சினாப்டிக் சுச்சுவேஷன்ஸ். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழையின் டேட்டா பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. அப்புறம் நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. அதிக அளவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தங்கச்சி மடத்தில் பதினேழு சென்டிமீட்டர், பாம்பன் பதினைந்து சென்டிமீட்டர், மண்டபம் பதினான்கு சென்டிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தி இரண்டு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது. இன்றைய தேதி வரைக்கும், அதாவது வடகிழக்கு பருவமழை காலம் சொல்கிற ஃபஸ்ட்டு அக்டோபர்லேருந்து இன்று வரை இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் வரை தமிழகத்தில் பதிவான மழை, தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழை அளவு பதினாறு சென்டிமீட்டர். இயல்பு மழை இன்று வரைக்குமான இயல்பு மழை அளவு பத்து சென்டிமீட்டர். அப்போ இயல்பிலிருந்து இன்று வரை பதிவானது இயல்பிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது. இதில் பதினாறு மாவட்டங்கள் வந்து இயல்பு இயல்பை விட மிக அதிகமாக பதிவாயிருக்கு. இப்போ அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு இந்த தேதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்யும், இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. புதுவை மற்றும் காரைக்காலிலும் இதே போல இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புண்டு. இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தின் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்பு. இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இப்போது கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கான எச்சரிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்று, அதாவது இன்று காலையிலிருந்து நாளை காலை எட்டரை மணி அளவுடன் எந்தெந்த மாவட்டங்களில் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா எட்டு மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம். புதுச்சே அதோடு கூட தமிழகத்தின் எட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள் பத்து மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கிறோம். ஏழு மாவட்டங்களில் கனமழை. எங்கெல்லாம் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம்? விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுவை, அப்புறம் ராமநாத் சாரி தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம். இதில் இந்த எட்டு மாவட்டங்கள் கூட புதுச்சேரி மற்றும் காரைக்காலும் சொல்லிட்டேன். நாளை நாளை பார்த்தீங்கன்னா நான்கு மாவட்டங்களில் அதி கனமழை சொல்லியிருக்கோம் புதுச்சேரியோடு. பதினோரு மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால். ஆறு மாவட்டங்களில் கனமழை. எந்த நான்கு மாவட்டங்கள் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் அண்ட் புதுச்சேரி. Chennai யை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா Chennai க்கு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.